ஹாய் மக்களே! இன்றைக்கி நான் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி சாமியை போய் பார்த்துட்டு வந்துடலாம். அடுத்த வாரம் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்றதுனால, சரி சாமியை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு காலையிலே பஸ்ஸை பிடிச்சி வல்லக்கோட்டைக்கு போகிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னா, நான் ரொம்ப நாளாக வந்து நம்மளோட தம்பி ஒருத்தர் வந்து மருதமலையில் இருக்கிறாரு. அவர்கிட்ட எனக்கு வந்து ஆறுமுக ருத்ராட்சம் வேணும். அதாவது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் ஆறுமுக ருத்ராட்சம் வேணும் எனக்கு போட்டுக்கிறதுக்கு அப்படி கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்புறம் தம்பி வந்து நேற்று முன்தினம் கால் பண்ணி, ஆனால் நான் இந்த மாதிரி வீட்டுக்கு கொரியர் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்படி. சரிப்பா அனுப்பு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி கொரியர் வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அப்படியே நான் வந்து அது போடுறதுக்கு எனக்கு ஒரு மனசு வராது. மக்களே, நான் எப்போவுமே எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் போடுவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து நம்ம முருகர்கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போனேன். போயிருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, சுவாமி வந்து காலியாக தான் இருந்தது. கூட்டம் அந்த மாதிரி பெரிய அளவுக்கு கூட்டம் எதுவும் இல்லை மக்களே. அதனால் போய் ஃபஸ்ட்டு சாமியை போய் பார்த்தாச்சு. சாமி பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு சொன்னோன்னா, அந்த கோவிலில் இருக்கவர் அவர் என்ன சொல்லிட்டாரு, மாலையாக இல்லையாப்பா இப்படி எடுத்துகிட்டு வந்து தரியே அப்படின்னு சொன்னார். மாலையாக கோத்து இல்லை, எல்லாமே வந்து சிங்கிளாக அப்படியே பீட்ஸ் மாதிரி தான் வந்து ஒரு கவருக்குள்ளே போட்டுருந்தது. என்ன அப்போது அவர் வந்து சாமியோட பாதத்தில் வச்சு கொடுத்தாரு. இருந்தாலும் நமக்கு ஒரு மனசு கேட்கல பாருங்கள். அப்போது நான் என்ன பண்ணிட்டேன், சரி இதை மாலையை கோத்து எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கோயிலேருந்து வெளில வந்து அங்கே இங்கே தேடி கீடி பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு ஒயர் ஒன்று ஒரு மாலை கட்டுற கடையில் வந்து இருந்துச்சு. அந்த தம்பிக்கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணேன், தம்பி ஒன்று கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அண்ணா 2-3 கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் அதை எடுத்துகிட்டு அப்புறம் பிளேடு வாங்கிட்டு வந்து, அதுக்கப்புறம் சேஃப்டி பின்னெல்லாம் வாங்கிட்டு வந்து அங்கேயே கோவிலே இப்போ பாருங்கள் மக்களே, கோவில் எவ்வளோ காலியாக இருக்குது. இது வந்து காலையில் ஒரு 9:50 மணிக்கு நான் இந்த மாலை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அப்புறம் வந்து அங்கே கோவிலில் உட்காரும்போது வந்து பார்த்திங்கன்னா மணி 10:15 ஆயிடுச்சு மக்களே. அபிஷேகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம் இருந்துச்சு. நானும் வந்து உட்காந்து சாமிக்கு வந்து அந்த இது ருத்ராட்சத்தை வந்து கோத்து எடுத்து அதுக்கப்புறமா வந்து சாமியை போய் பார்க்குறதுக்கு 12:15 ஆயிடுச்சு. சாமியோட கையில் வந்து போட்டுட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த மாலையை, அதாவது அந்த ருத்ராட்ச மாலையை வந்து வாங்கி போட்டுக்கிட்ட மக்களே. ஏன்னா இது ஒரு ரொம்ப நாள் எனக்கு கனவு, இந்த ஆறுமுக ருத்ராட்சம் வந்து ஒரிஜினல் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றதுனால. பாருங்கள் மக்களே, இதுதான், இது ரொம்ப சின்ன சைஸ் மக்களே. இதை வந்து பாருங்கள், அப்படியே கோத்துட்டே இருந்தேன். அப்படி இது கோக்கிறதுக்கே மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.